அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இருபத்தி ஆறாவது சிவநேச வெண்பா பாடலில் செவியை பற்றி பாடி, இருபத்தி ஏழாம் பாடலில் நாசியை பற்றி மூக்கை பற்றி வள்ளல் பெருமான் பாடும் பாடல். புல்லங்கண நீர் புழையென்கோ புற்றென்கோ சொல்லும் பசுமட்டுளையென்கோ சொல்லும் சீர் வீயாத பிஞ்ஞகப்பேர் மெல்லினத்தின் நல்லிசைதான் தோயாத நாசித்துளை. உரை சொல்லப்படும் செருப்பு கெடாத பிஞ்ஞகன் என்ற பெயரின் கண் அமைந்த மெல் எழுத்தின் நல்லிசை பொருந்தாத மூக்குத் துளையை புல்லிய சாக்கடை நீர் செல்லும் துவாரம் என்பேனா, புற்று என்பேனா, வேறாக பேசும் பசிய மண்ணின் துளை என்பேனா, என்னென்பேன் என்கிறார். சிவபெருமானுக்கு உரிய சிறப்பு பெயர்களில் பிஞ்ஞகன் என்பது ஒன்று. இதனை இனிது உரைக்க வேண்டின் மூக்கிசை கலத்தல் வேண்டும். கலவா வழி பெயரிடத்து மெல்லோசை இனிமை தாராது என்றதற்கு பிஞ்ஞகப்பேர் மெல்லினத்தின் நல்லிசை என உரைக்கிறார். இதனை இனிதொலிக்காத நாசித்துளை பயனில்லை என்றதற்கு நல்லிசைதான் தோயாத நாசித்துளை என்று கூறுகிறார். பயனில் வழி அந்த நாசித்துளையை கழித்து விடப்படும் சாக்கடை நீர் கழித்திற்கு அமைந்த துவாரம் எனலாம் என்கிறார். அங்கண நீர் புழையென்கோ என்றும் அங்கண நீர் அழுக்கு நிறைந்து புறத்தை கழித்து நீக்கப்படுவது பற்றி புல்லங்கண நீர் என்று புகழ்கிறார். புழை என்றால் துவாரம், துளை வழி. உள்ளே புழையுற்று மேலே உயர்ந்து நிற்றலின் புற்று மூக்கிற்கு துவாரமாயிற்று. ஈரமண்ணில் இரு விரல்கள் நுழைத்து புழை செய்தது போரலின் நாசி துளையை பெயரைச் சொல்ல வியலாமல் பிஞ்சன் என்று சொல்லும் தமிழ் அறிஞரும் பலர் உண்டு. மூக்கே நீ முரலாய் என்பார் அப்பர் பெருமான். இதனால் மூக்கை பற்றி பிஞ்ஞகன் என்ற பெயரை உரையாதார் மூக்கிற் நற்பயன் என்மையை உரைத்திருக்கிறார். இருபத்தி எட்டாவது பாடல் முகத்தை பற்றி வருகிறது. தோற்றமிலா கண்ணும் சுவை உணரா நாவும் திகழ் நாற்றமறியாத நாசியும் ஓர் மாற்றமும் தான் கேளாச் செவியும் கொள் கீழ்முகமே நீற்றணிதான் மூளாது பாழ்த்த முகம். திருநீற்றணியால் விளக்கமுறாமல் பாழுற்ற முகம், பார்வையில்லாத குருட்டுக் கண்ணும் சுவை உணர்ச்சி இழந்த நாவும் நாற்ற உணர்வில்லாத மூக்கும் ஒரு சொல்லையும் கேளாத செவிட்டுச் செவியும் கொண்டு கீழ்மையுற்ற முகமாகும் என்கிறார். தோன்றுகின்றவற்றை காண்பதற்கு இல்லாத குருட்டுக்கண்ணை தோற்றமிலா கண் எனவும், சுவை உணரும் புலன் உணர்வு இல்லாத நாக்கினை சுவை உணரா நா எனவும் உரைக்கிறார்.
மூக்காகிய பொறிக்கு புலன் உணர்வு நாற்றமறிதல். அவ்வுணர்வில்லாத மூக்கை நிகழ்நாற்றம் அறியாத நாசி என நபில்கிறார். பிறர் சொல்லும் ஓசையை இயலாத செவியை ஓர் மாற்றமும் கேளாச் செவி என்று உரைக்கிறார். முகத்திற்கு ஒளியும் அழகும் பொலிவும் தந்து உயர்த்துவன கண் முதலாக கூறப்பட்ட பொறிகள். அவை செவ்வையாக அமையாத முகம் உயர்விழந்து கீழ்மை உறுவது பற்றி கீழ்முகம் என கிளந்துரைக்கிறார். மூழுதல் என்றால் மிகுதல். திருநீற்றணியால் பொலிவு மிகாத வழி பாழ்படுதலால் நீற்றணி மூளாது பாழ்த்து முகம் என்று கூறுகிறார். இதனால் நீரணியாது பாழ்த்து முகம் கீழ்முகம் என இழித்துரைக்கிறார். தற்பொழுது வள்ளல் பெருமான் நெற்றியிலேயே திருநீர் இல்லாமல் காண வைக்கிறார்கள். அது மன வருத்தத்தை தருகிறது. அவர் பார்த்துக் கொள்வார். அருணகிரியார் மெய் திருநீரிடா இருவினையேன் என்பார். காலனி விற்கணை பாடலில் நீரிடா தமிழ்நாடு ஈடேரிட பாதுகாத்து என்கிறார். மதுரை மக்கள் சமணர்கள் செயலால் நீரிடாமல் இருந்தார்கள். அவர்களை நீரிட வைத்து ஈடேற செய்தார் சம்பந்த பெருமான். நீரில்லா நெற்றி பாழ் என்பது ஞாபகம் இருக்கும். எனவே எப்பொழுதும் நாம் திருநீர் அணிவோம். அடுத்த பதிவிலே தொடருவோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. முருகாசரணம். கந்தர் அந்தாதி பாடல் எண்பத்தி மூன்று. தீராத கமலச லிகித என்று பிரம்மன் எழுதிய எழுத்து பிரகாரம்தான் எல்லாம் நடக்கும் என்கின்ற தலைப்பிலே பாடப்பட்டிருக்கிறது. தீரா கமல செலிகித போகமெனத் தெளிந்தும் தீரா கமலமெனக் கருதாததென் செய்யவ நூல் தீரா கமல குகரம் பொறுப்பனென திருக்கண் தீரா கமல மரவே கருகச் சிவந்தவனே. சொற்பிரிவு. தீரா கமலச விகித போகமெனத் தெளிந்தும் தீ ராகம் அலமென கருதாதது ஏன்? சேய் அவம் நூல் தீராகம லகுகரம் பொறுப்பான் என திருக்கண் தீராகம் அலமரவே கருக சிவந்தவனே. அது உரை. கமலச ஐ லிகித போகம் தீரா என தெளிந்தும். கமலச ஐ தாமரையில் உற்பவித்த பிரம்மனால் லிகித தலையில் எழுதப்பட்ட போகம் அனுபவ பிராப்தம் தீரா ஒரு காலம் மாறாது என தெளிந்தும் என்று அறிந்திருந்தும் தீ ராகம் அலம் என கருதாதது ஏன்? தீ என்னுடைய புத்தி ராகம் மேல்மேலும் ஆசைப்படுவதினால் அலம் என பயன் ஏதும் இல்லை என்று கருதாதது ஏன்? நினைக்காததற்கு என்ன காரணம்? சேய் சேயோனே, அவநூல் தீர் ஆகம, அவநூல் பயனற்ற சாஸ்திரங்களை தீர் அழித்துவிடும் ஆகம ஆகம நூல்களை அருளியவனே. லகு கரம் பொறுப்பன் என அக்னிதேவன் இந்த தீப்பொறி மிகவும் அற்பமானது, என் கரத்தால் மிகவும் சுலபமாக தாங்கி செல்வேன் என்று மமதியுடன் சொல்ல, திருக்கண் தீராகம் அலமரவே கருகச் சிவந்தவனே. திருக்கண் தன்னுடைய சிவந்த கண்களினால் தீ ராகம் அந்த அக்னியின் நிறமும் காந்தியும் அலமரவே வருத்தமுறவே கருகச் சிவந்தவனே கருகி போகும்படி கோபித்தவனே. சிவபெருமானிடத்திலே வாங்கிய தீப்பொறியை மிகவும் அலட்சியமாக பேசிய அக்னியின் மேல் கோபித்து அவனுடைய நிறமும் ஒளியும் கன்றும்படி செய்தவனே. பிரம்மனால் எழுதப்பட்ட அளவுதான் எனக்கு செல்வம் கிடைக்கும் என தெரிந்திருந்தும் என் புத்தி மேலும் மேலும் ஆசைப்படுவது வெறும் வீணானதே. பிரம்மனால் எழுதப்பட்டபடிதான் நடக்கும் என்றவர் வேலன் கால் பட்டதும் அவன் கால்வட்டெழிந்தது இங்கு என் தலைமேல் ஐயன் கையெழுத்து என்கிறார். அலம் என்ற சொல் பல்பொருள் ஒரு மொழியாகும். துன்பம், சஞ்சலம், போதும், கலப்பை, திருப்தி, பலாயுதம், தேள், தண்ணீர் என்று பல பொருள்கள் உண்டு. இந்த பாடலில் பயனில்லை, வருத்தம் எனும் பொருள்களிலே கையாண்டிருக்கிறார். ஊழிற் பெருவலி உண்ண ஒட்டாது. வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கு துய்த்தல் அரிது என்கின்றார் வள்ளுவ பெருமான். அவம் நூல் தீராகம என்று சம்பந்தராய் தேவாரம் பாடியதை வேதாகமம் உரைத்ததை கூறுகிறார். தேவாரத்திற்கு சுருதி தமிழ் கவி, ஆரண கீத கவிதை, உபநிட மதுர கவிதை, நெறி காவிய சிவநூல், ஆகம வேத புராண நூல், வேத கவி, மறை நூல் என்றெல்லாம் அருணகிரிநாதர் சிறப்பித்து பாடுகிறார். தீக்கடவுள் என்றால் அக்னி பகவான். சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய தீப்பொறிகளாம் ஆறுமுகப் பெருமானை தாங்க முடியாமல் தவித்ததை கூறுகிறார். அந்த அக்னியால் சுடப்பட்ட அக்னி தேவன் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பை கங்கா நதியிலே விடுத்தனன். கங்கையும் வெதும்பி சரவணத்திலே சேர்த்தாள். தீயின் பண்ணவன் வேற்றுடல் புழுங்குரு நெளிவில் தாங்கியேன் பேர்த்தொரு பதமிடப் பெறாது வல்லை போய் ஆர்த்திடு கங்கையின் அகைத்துய்த்தானரோ என்று கந்தபுராண பாடல் கூறுகிறது. எண்பத்தி நான்காம் பாடல் சிவ சிவ சங்கர என பொறுமையினால் கோபத்தை வென்றேன் என்று கூறுகிறார். சிவ சிவ சங்கர வேலாயுதத்தினை வஞ்சிக் குறின் சிவ சிவன் சங்கரவா மயில் வீர ஜகத்திருக்கண் சிவ சிவ சங்கர மாவை எனும் திரலோய் பொறைவா சிவ சிவ சங்கரமான் பட்ட வாவொளி சேர்ந்த பின்னே.
சொற்பிரிவு சிவசிர சம் கர வேலாயுத தினை வஞ்சி குறிஞ்சி வசி வசங்கரவா மயில் வீர ஜெகம் திருக்கண் சிவ சிவ சங்கரமாவை எனும் திரலோய் பொறைவாசி வசிவசம் கர மான்பட்ட ஆ ஒளி சேர்ந்த பின்னே. மதுரை சிவ சிவ சம் கர வேலாயுத சிவ ஏகவஸ்துவாகிய சிவ சிவபெருமானிடத்தில் சம் ஜெனித்து கர கரத்தில் வேலாயுத வேலாயுதத்தை பிடித்தவனே. தினை வஞ்சி குறிஞ்சி வசி தினை வஞ்சி தினைப்பணத்தை காத்து வந்த வஞ்சி கொடி போன்ற குறிஞ்சி வசி குறிஞ்சி நிலத்திலே வசித்து வந்த வள்ளிநாயகியின் வசம் கரவா மயில் வீர பக்கத்தை விட்டு நீங்காத மயில் வீரனே. ஜெகம் திருக்கண் இவ்வுலகத்தில் சென்று உன் சிவந்த விழியால் சங்கர மாவை சிவசிவ எனும் திரளோய் எல்லாவற்றையும் அழித்து வந்த பிறகு மாவை மாமரமாக நின்ற சூரரை சூரபத்மனை சிவசிவ கோபி கோபி கோபிப்பாயாக என்னும் திரளோய் என்று கூறி வேலாயுதத்தை ஏவிய திரளோய் வலிமையுடைய வீரனே. பொறைவாசி வசிவசம் மிகுந்த பொறுமை என்னும் வாசி பானத்தின் வசிவசம் கூர்மையினால் அடிபட்டு மான்பட்ட ஒளி சேர்ந்த பின்னே மான்பட்ட கோபம் என்கின்ற மிருகம் விழுந்து விட்டது. ஒளி சேர்ந்த பின்னே உன்னுடைய அருட்பிரகாசம் என்னுடன் கலந்த உடனே ஆ என்ன ஆச்சரியம். பொழிப்புரை சிவபெருமானின் குமாரனே, இச்சாசக்தியாகிய வள்ளியை என்றும் பிரியாதவனே, வேலாயுதத்தை பார்த்து மாமரமாய் நிற்கிற சூரனை அழித்து வா என்று பணித்த வீரனே, உன்னுடைய திருவருள் என்னில் கலந்தவுடன் பொறுமை என்கிற பானத்தால் கோபம் என்கிற காட்டு மிருகத்தை அழித்து விட்டேன், இது என்னே ஆச்சரியம் என்று பாடியிருக்கிறார். சிவன் ஏகன், மணிவாசக பெருமான் ஏகன் அநேகன் இறைவனுடைய வாழ்க்கை என்கிறார். வேலாயுதம் சிவபெருமானால் தரப்பெற்றது. இதை தீர்த்தன் பருவ அயில்வேல் என்பார் கந்தர் அந்தாதி ஐம்பத்தி ஏழிலே சிவபெருமான் புகழ்ந்து அளித்த வேல் என்கிறார். ஏவில் மூதண்டத்து ஐம்பெரும் பூதமும் அடுவது ஏய பல்லுயிரும் ஒருதலை முடிப்பது ஏவர் மேல் விடுக்கினும் அவர்தம்மாயிருந்திரளும் வரங்களும் சிந்தி மண்ணுயிர் உண்பது எப்படைக்கும் நாயகமாவது ஒரு தனி சுடர்வேல் நல்கியே மதலை கை கொடுத்தான் என்பது கந்தபுராண பாடல். பொறை என்றால் பொறுமை குணம் சேர்ந்தது, கோப குணம் மாய்ந்தது என்பதை முருகா நின் நண்பருளால் ஆசானிகளும் துகளாயின என்கிறார். பொறுமையால் கோபம் முதலிய தீக்குணங்கள் நீங்கி நிறைவுடைமை நிலைத்திருக்கும் என்பதை வள்ளுவ பெருந்தகை நிறைவுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் என்கிறார். இந்த பொறையுடைமை திருவருள் கூடிட வருவதாகும் என்கிறார் வாத ஊரார்.
செற்றமும் செருக்கும் காய்ந்தேன் தீவினை இரண்டும் தீர்ந்தேன் கற்றிவார் சடையான் கோலம் காட்டி ஆட்கொண்ட அன்றே. அடுத்த பதிவிலே தொடருவோம். முருகாசரணம்.